அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை திருவொற்றியூர் ஈசானி மூர்த்தி கோவில் 2வது தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் 30ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன.
ஆனால் ஒரு நம்பிக்கை, சாமி எப்படி கூட இருக்கவங்களாம் சொல்கிறான், கன்னி சாமியா இறைவன் ஏற்றுவார் ஏற்றுவார்னு. 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. 3ஆவது வருஷம் எனக்கு தெரிஞ்சு போச்சு கரிமலை இவ்வளோ தூரம் தான். அப்போ எனக்குள்ள டவுட் வருது, இறைவனை பற்றி நான் கொஞ்சோண்டு தெரிஞ்ச உடனே எனக்கு சந்தேகம் வருது. ஐயோ இந்த வருஷம் பெரிய பாறை போகிறோமே, நமக்கோ வயசாகிடுத்து, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, சாமி ஏற்றுவாரா மாட்டாரான்னு. அதனால் தெரியாத போது தைரியமாக ஏறினேன். சாமியை பற்றி கொஞ்சோண்டு தெரிஞ்சோடனே சந்தேகம் வருது. சந்தேகம்லாம் வராமல் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ கொஞ்சம் தயவு செய்து கோயிலுக்கு போங்க. கொஞ்சம் பக்தி மார்க்கத்தை உங்கள் மனசுக்கு கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. எல்லா கிரகங்களும் நமக்கு நல்ல செய்ய தான் இருக்குது. ஆனால் நம்ம செய்கிற புண்ணிய பாவங்களை வச்சு தான் அது பண்ணும். அதனால் இன்னிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லதை பண்ணணும். இந்த ஊரில் தான் ராமலிங்க வள்ளலார் வாழ்ந்திருக்கார். இந்த தெரு வழியாக தான் பட்டினத்தார் நடந்திருக்கார். எனக்கு தெரிஞ்ச அன்றைக்கி ஒரு மாமா ஒருத்தர் வந்து செருப்பே போடாமல் நடக்கிறார். ஏன்டா கேட்டால், இல்லை பூலோக கைலாயம் திருவொற்றியூர்ன்றார். அதனால் நீங்கள் எல்லாரும் இதே மாதிரியே வருஷா வருஷம் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா நம்ம கொண்டாடணும் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி மட்டும் பார்த்தீங்களா எவ்வளோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு தெருவில் 10 பிள்ளையார் இருந்தாலும் 10 பிள்ளையார் நீங்கள் சும்மா ஜவுளிப்பார். அதை மாதிரி நம்மளுடைய இந்து தர்மத்துக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். நம்ம இருக்கிறத காப்பாற்றினா போதும். நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா அம்மா என்ன, டேய் நீ இருக்கிறத காப்பாற்றினா போதும்டான்னு சொல்லுவோம். அதே மாதிரியே செய்யுங்கோ. மேக்சிமம் வட்டப்பாறை அம்மனை சுற்றுங்க. எல்லாருக்கும் உண்மையிலே எனக்கு நடந்திருக்கு நிறையா. என் ஒய்ஃபுக்கு உடம்பே முடியல, அண்ணனுக்கெல்லாம் தெரியும், அவ்வளோ போராட்டம். வட்டப்பாறை அம்மனை என் பொண்ணு எனக்கு பதிலாக என் பொண்ணு போய் சுற்றினான். நல்லா நீங்களும் சரி, இந்த தேய்பிறை வளர்பிறையெல்லாம் பார்க்காதீங்க. நமக்கு டைம் கிடைக்கும் போது போய் பாருங்கள், நல்லா நடக்கும். அதே போல் இந்த ஊருக்கு எல்லையம்மன், எங்கள் ஊரில் எங்கள் வீட்டில் ஒரு வழக்கம் உண்டு. நீ யூஎஸ் போ, லண்டன் போ, ஆனால் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த எல்லையம்மனுக்கு ஏதாவது செஞ்சுட்டு தான் போகணும். எங்கள் வீட்டு ஐடியா எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஊருக்கு ஒரு காவல் தெய்வம் மாதிரி. அதனால் டைம் கிடைக்கும் போது எல்லையம்மன் கோயிலுக்கும் போங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஃபேமிலியோடு போய் அந்த அம்மாவுக்கு பார்வை பார்த்துட்டு வந்தாலே போதும். நமக்கு எல்லா கஷ்டமும் நல்லா விடிஞ்சு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கும். ஓகேவா? நல்லா
ம்.
ஆசீர்வாதத்தில் கேசவன் அண்ணா நோய் நொடி இல்லாமல் இன்னும் ஒரு 35 40 50 வருஷம் பிள்ளையாருக்கு சேவை செய்யணும். ஆமாம்.
ஆ, நில்லு நில்லு தலைவரே.
ஆமாம். சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயுஷ் சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. ராகவேந்திரர் ஆசீர்வாதத்தில்
வாங்கிக்கோங்கண்ணா.
சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இல்லையா? இதுக்கு என்ன அர்த்தம்னா, பிள்ளையாரப்பா என்னை நம்பி எல்லா காரியமும் எங்கள் வீட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லா காரியமும் நிர்விக்னம், எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து என் குடும்பத்தை காப்பாற்று.